வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ரோஸ் மல்லி செடி. ரெண்டு பதியன் வச்சுருந்தேன். இப்போது சரியான வெயில் எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் கடற்கரை பகுதி செடியாக. நானும் ஊருக்கு போயிட்டு நல்ல செடியெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி போச்சு. ஆனாலும் இந்த இதில் விதை நல்லா வேர் போட்டிருக்கு. அதனால் இதை நான் இப்போ அன்றைக்கி உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, வேர் போட்டிருக்கு, வேர் நல்லா வந்திருக்குது. இதில் ஒன்று, இது ரெண்டு இது வச்சுருந்தேன், ரெண்டுலேயும் நல்லா வேர் போட்டிருக்குது. அது உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி நான் அதை கட் பண்ணலாம் அப்படின்ட்டு. மொத்தம் ரெண்டு வச்சுருந்தேன். ரெண்டுமே நல்லா வேர் போட்டிருக்கு. செடி வந்து இந்த மாதிரி குத்து செடியாகவே வைக்கணும். ரொம்ப மேலே வளர்ந்து வளர்ந்து போனால் அதை கட் பண்ணி விட்டுறணும். இது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே வச்சது. சரி, வெயில் மழை வரும்போது எடுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். நல்லா வேர் போட்டதுனால இன்றைக்கி எடுத்தாச்சு. இது ரொம்ப சிம்பிள் தான், எல்லாருமே செஞ்சிடலாம். இந்த பாருங்கள், வேறு பாருங்கள் எப்படி வேர் போட்டிருக்குது, நல்லா வேர் போட்டிருக்குது. அதே மாதிரி இன்னும் அடுத்தது ஒன்று இருக்குது. அடுத்தது ஒன்று, அதுவுமே நல்லா வேர் வந்திருக்கும். பெரிய குச்சியாக இருக்கறனால வெட்டுறது கஷ்டமாக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தான் வெட்டணும். நான் சும்மாவே வெட்டி இந்த முறை வெட்டிட்டேன். நல்லா கட்டிங் பிளே இது மிஷின் வச்சு வெட்டினா செடி, தாய் செடி வந்து அஃபெக்ட் ஆகாது. அன்றைக்கி ஒரு காட்டுறதுக்காக ரெண்டையும் வெட்டிட்டேன். இதெல்லாம் சிம்பிள் மெத்தட் தான். வீட்டிலேயே சாதாரணமாக இல்லத்தரசிகள் கூட சாதாரணமாகவே செஞ்சு வைக்கக்கூடியது தான். இந்த வேறு எப்படி போட்டிருக்கு பாருங்கள். இது ஒரு பிரான்ச்சு போட்டிருக்குதா? இது ரோஸ் மல்லி ரெண்டு இதுவும் போட்டிருக்கு. ரெண்டு வேர் நல்லா வந்திருக்கு பாருங்க. நான் இது சாதாரண இந்த கிளாஸில் தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் இந்த பிளாஸ்டிக் கிளாஸில் வச்சு கொஞ்சம் வளர்ந்த பிறகு.